ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி கொந்தமா ஏரியில் இருக்கோம். இந்த கொந்தமா ஏரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி பக்கத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல மீன் கிடைக்கும். இங்கே வந்து டேம் கண்டை வந்து கிடைக்கும். அங்கே இதனால் வந்து வாங்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே கிலோ 100 ரூபான்னு சொன்னாங்க. கடையில் 130 ரூபா, நாங்கள் 100 ரூபா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குது. பாருங்கள், இங்கே தான் வந்துட்டு இப்போ தான் வந்து பரிசில் போயிட்டு அவங்க வந்து பிடிச்சிட்டு வராங்க. பிடிச்சிட்டு வந்து இறக்குறாங்க. எவ்வளோ கேட்டால் ஒரு 25 கிலோ இருக்குன்றாங்க. பார்க்கலாம் வாங்க.
ஒன்று வளர்க்கலாம். ஒன்று அப்பா, ஒன்று வளர்க்கலாம்.
கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி தள்ளி வாங்க.
ஆ, ஒன்று வளர்க்கலாம் அப்பா, ஒன்று வளர்க்கலாம், ஒன்று வளர்க்கணும்.
செத்துரும். நான் அடுத்த வாரம் வாங்கிட்டு வரேன்.
பார்த்து போல.
வளர்த்துறது வளர்த்துறது.